வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம கன்னிகா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்றைக்கான கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா t-shirt தான் பார்க்க போகிறோம். t-shirt கலெக்ஷனில் ஸ்மால் சைஸ்லேருந்து XXL வரைக்கும் பார்க்க போகிறோம். அதில் எல்லா மாடலையும் காமிக்காமல் ஒரு லிமிட்டடாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நம்ம வீடியோ வந்து லென்த்தாக போடாமல் ஷார்ட் ஷார்ட்டாகவே தான் போடுறோம். நம்மளோட கலெக்ஷனும் இருக்கிற கலெக்ஷனை எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோ மூலமாக தெரியப்படுத்துகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோலாம் தொடர்ந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். உங்களோட ஆதரவு எப்பவும் எங்களுக்கு வேணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஸ்மால் சைஸ் எஸ் சைஸில், அதாவது கலர் கலெக்ஷன் 10 10 கலர் வெரைட்டி இருக்குது. அதில் நல்ல கலர்ஸாக ரெண்டு ரெண்டாக செலக்ட் பண்ணி உங்களுக்கு இப்போ காமிக்கிறோம். பாருங்கள், சூப்பரான குவாலிட்டியில் மெட்டீரியல் வந்து குறையே சொல்ல முடியாதுங்க. சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். பிரிண்ட்டும் ஒவ்வொரு கலர்லேயுமே உங்களுக்கு பிரிண்ட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிரிண்டில் வந்துடும். நம்ம வந்து மேக்ஸிமம் கம்மியான ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியில் கொடுக்கணுன்றது தான் நம்மளோட ஒரே குறிக்கோள்ன்ற மாதிரி நம்ம கன்னியா டெக்ஸில் வந்து அதை எல்லா விஷயத்துலையும் பார்த்து பார்த்து தான் வாங்கி வைக்கிறோங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே பார்த்து பார்த்து, அதாவது ரொம்ப கம்மியான ரேட்டில் நம்ம எடுத்து விற்றுட்டு போயிடலாம், ஆனால் திருப்பி நீங்கள் நம்மக்கிட்ட வரணும் அப்படின்றதுனால பார்த்து பார்த்து தான் எடுத்து வைக்கிறோம். மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட்ன்றதே வராதுங்க. சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். அதுவும் பிள்ளைங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிறப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பாட்டம் வச்சுருந்தாங்க அப்படின்னா டாப் வந்து கண்டிப்பாக விரும்புவாங்க. அதுவும் இதில் பனியன் கிளாத்லேயே உங்களுக்கு டாப்புன்றப்போ இது t-shirtனு சொல்லுவாங்க. லேடிஸை பொறுத்தளவுக்கு இது வந்து டாப்புன்னு தான் சொல்லுவாங்க, short top மாதிரி. அப்படின்றப்போ இது வந்து உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு வந்து. கண்டிப்பாக நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த ஒவ்வொரு மாடலாக பார்ப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எம் சைஸில் பார்க்குறோம். எம் சைஸில் பாருங்கள், இந்த பிளாக்கை விடுறதாவே இல்லை நம்ம அப்படின்ற மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு பிளாக்கை தூக்கிடுவோம் நம்ம. அதே மாதிரி பாருங்கள், லைட் கலர் கேட்டால் லைட் கலரில் இருக்குது, டார்க் கலரில் கேட்டால் டார்க் கலர் இருக்குது. 10 கலர் ஒவ்வொரு சைஸ்லையுமே அவைலபிள் இருக்கும். நீங்கள் ஆதரவு கொடுக்க கொடுக்க அடுத்தடுத்து நிறையா கலர் வெரைட்டிஸ் இன்னும் நிறையா மாடல்லாம் எடுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இதுவும் பாருங்கள், மெட்டீரியல் எதுவுமே குறையே சொல்ல முடியாதுங்க. சூப்பராக வந்துடும். பேக் சைடில் வந்து ப்ளைனாகவே வந்துடும். சூப்பராக இருக்கும். அடுத்த சைஸ் பார்ப்போம். அடுத்த சைஸ் பாருங்கள், எல் சைஸில் பார்த்துட்டு இருக்கோம். சைஸ் எல்லாமே கரெக்டான ஃபிட்டிங், கரெக்டான சைஸில் வந்துடும். எல்லாமே சைஸ் வெரைட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டான சைஸ் இருக்கும். அதாவது எஸ்னா எஸ் சைஸு, எம்னா எம் சைஸு, எல்னா எல் சைஸு, எக்ஸ்எல்னா எக்ஸ்எல் சைஸு, டபுள் எக்ஸ்எல்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ் கரெக்டான ஃபிட்டிங்கில் இருக்கும். நீங்கள் சைஸை கரெக்டாக சொல்லி கரெக்டாக மென்ஷன் பண்ணியே வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் எல்லாம் சென்ட் பண்ணாலும் சென்ட் பண்ணுறோம். பாருங்கள், சூப்பராக வந்துடும் மெட்டீரியலு. அழகான ஒரு லேவண்டரு, அழகான ஒரு பிங்க் கலர் தான் பார்க்குறோம். பிங்க் கலர் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் பார்த்துட்ருக்கோம். சூப்பராக இருக்கும். எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த நம்ம பார்க்க போகிற கலரு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது எக்ஸல் சைஸு.
எஸ்எம்எல் பார்த்துட்டோமா, இது எக்ஸ்எல்ல பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிரிண்ட் பாருங்கள், சூப்பர் சூப்பராக வந்துடும். அதாவது ஜென்ஸுக்குன்னா ஜென்ஸ் மாதிரி பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க, லேடிஸுன்றப்போ லேடிஸ் தகுந்த மாதிரி சூப்பர் சூப்பராக பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. நல்லாயிருக்கும் பாருங்கள், ரிச் லுக்காக இருக்கும். நம்ம பிள்ளைங்களாம் வேர் பண்ணாங்கன்னா பட்டையை கிளப்புங்க. அடுத்த சைஸ் பார்ப்போமா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள், டபுள் எக்ஸ்எல்ல பார்த்துட்டு இருக்கோம். டபுள் எக்ஸ்எல்ல சூப்பரான colour, sky blue with pink. Pink sky blue, இந்த ராணி பிங்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலர்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி கலர் நிறையா இருக்குது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு சைஸ்லேயும் 10 10 கலர் வெரைட்டி இருக்குது. இதில் உங்களுக்கு சாம்பிள் தான் காட்டுறோம். இன்னும் ரெண்டு கலர் காட்டுறேன். இதில் இந்த ரெண்டு கலர் பாருங்கள், இதுவுமே டபுள் எக்ஸ்எல் தான். நீங்கள் எந்த மாதிரி கலர் விரும்பினாலும் சரி, லைட் சார்ட்டில் விரும்பினாலும் சரி, டார்க் சார்ட்டில் விரும்பினாலும் சரி, நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. t-shirt வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டுனா ரேட்டை சொல்லவே இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. 130லேருந்து 10 10 ரூபா இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும் சைஸுக்கு. இப்போ எஸ் வந்து 130னா எம் வந்து 140, எல் வந்து 150, எக்ஸ்எல் 160, டபுள் எக்ஸ்எல் 170. அவ்வளோதாங்க ப்ரைஸ் ரேஞ்சு. சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்சில் சூப்பர் குவாலிட்டியில் உங்களுக்கு அழகான t-shirt கலர் கலராக அவைலபிள் பண்ணி வச்சுருக்கோம். கன்னியா டெக்ஸுக்கு வாங்க. முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல கலெக்ஷனோட அடுத்து உங்களை மீட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.